பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கான பிரச்சனையில் தொண்டர்கள் குழப்பம். தற்பொழுது ராமதாஸ் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த சூழலில் இருவரும் தேர்தல் கமிஷனுக்கு கடிதமும் அனுப்பியுள்ளனர். இப்படியாப்பட்ட சூழலில் அன்புமணி ராமதாஸ் தனது சுற்றுப்பயணத்தை பாத யாத்திரையை தொடங்கிவிட்டார். இப்படி இருவருக்கும் இடையிலான பிரச்சனையில் தொண்டர்களும் எம்எல்ஏக்களும் பெரும் பாடுபட்டு வருகின்றனர். இச்சூழலில் டெல்லியில் இருக்கும் தேர்தல் கமிஷனுக்கு ராமதாஸ் நாங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் என்றும் அனைத்து அதிகாரமும் தனக்குத்தான் உள்ளது என்றும் அன்புமணி ராமதாஸின் தலைவர் பதவி காலம் நிறைவடைந்து விட்டது என்றும் கடிதம் எழுதியுள்ளார். இச்சூழலில் அன்புமணி ராமதாசும் நேரடியாக டெல்லி சென்று தேர்தல் கமிஷனிடம் தான் தான் தலைவர் என்றும் என்னை நீக்கும் அதிகாரம் நிறுவனருக்கு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டியே என்னை நீக்க முடியும் என்று கடிதம் அளித்து வந்தார். இந்த சூழலில் டெல்லியில் உள்ள தேர்தல் கமிஷன் அன்புமணி ராமதாசுக்கு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அன்புமணி ராமதாசின் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி என்று அவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இதை அறிந்த ராமதாஸ் மிகவும் அதிர்ச்சியும் கவலையும் அடைந்ததாக தெரிய வருகிறது.